அனைவருக்கும் வணக்கம். நான் Kanaga designing tailor. நாம் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடிக்கடி உங்கள் மிஷின் வந்து ரிப்பேர் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரு 75% வந்துட்டு மிஸ்டேக் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து மிஸ்டேக் இது ரிப்பேரே ஆகாது. என்னென்னா டெய்லி ஆயில் வந்து விடுங்க. நீங்கள் மிஷினை தைக்கிறீங்க தைக்கலை அப்படிங்கிறதெல்லாம் அதுக்கப்புறம் தைச்சாலும் தைக்கலைனாலும் டேஸ் வந்துட்டு 2-2 ட்ராப்ஸ் விடுங்க. நீங்கள் வந்துட்டு அதிகமாக யூஸ் பண்ணல அப்படின்னா வீக்லி ஒன்ஸ்னாச்சும் விடுங்க. டெய்லி நீங்கள் வந்துட்டு அதை வச்சு ஏர்ன் பண்ணுறீங்க அப்படின்னு சொன்னால் டெய்லி வந்து 2-2 ட்ராப்ஸ் வந்து விட்டுருங்க. இப்படி நீங்கள் செய்கிறப்ப மிஷின் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும் தைக்கிறதுக்கும், உங்களுக்கும் வந்துட்டு மிஷின் வந்து அடிக்கடி ரிப்பேர் ஆகாமல் இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.